அனைவருக்கும் வணக்கம். ஈரோட்டில் இருந்து பெருந்துறை போகக்கூடிய வழியில் மேட்டுக்கடை அருகில் அமைஞ்சிருக்க வெண்ணிலா விலாஸில் அழகான புத்தம் புதிய 3 BHK தனி வீடு விற்பனைக்கு இருக்குது. வாங்க பார்க்கலாம். லக்ஸரியான வீடு, வடக்கு பார்த்த வீடு. 2032 சதுரடி இடத்துல 2655 சதுரடியில் 3 BHK தனி வீடாக அமைச்சிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வீட்டோட போர்ட்டிகோ 23.6க்கு 16.6ங்கிற சைஸில் மூணு கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்லாவே ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்ததும் 22க்கு 16ங்கிற சைஸில் ஹால் அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் உள்ளே போனதும் 10க்கு 16 சைஸில் டைனிங் ஹால், 10க்கு 11 சைஸில் கிச்சன், பக்கத்தில் ரைட் சைடில் 11க்கு 16 சைஸில் bedroom with attached toilet bathroom 11க்கு 4 சைஸ்லேயும் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு பின்புறமாக 6.3க்கு 4ங்கிற சைஸில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வெளியே போக ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தால் மேலே ரெண்டு பெட்ரூம்ஸ் 10க்கு 16ங்கிற சைஸ்லேயும் 16க்கு 16ங்கிற சைஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் 11க்கு 4 சைஸ்லேயும் 10க்கு 5ங்கிற சைஸில் காமன் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 10க்கு 11 சைஸில் மேலேயும் ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. பால்கனி அமைச்சிருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தால் டெரஸ் ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. மேலும் சிறப்பம்சங்கள் சொல்லணும்னா பெருந்துறை டு ஈரோடு மெயின் ரோடு 1/4 கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்குது. தனித்தனியாக போர்வெல் அண்ட் பஞ்சாயத்து குடிநீர் வசதி, தார் சாலை, சுற்றுச்சுவர், தெருவிளக்கு, மின்சாரம் என எல்லாமே அமைச்சிருக்கிறாங்க. வீடு வாங்க 80% பேங்க் லோன் வசதியும் ஏற்பாடு செய்து தராங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் பார்த்துட்டு வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்தால் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Aadhithya promoters ஃபேஸ்புக் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.